கைது பூச்சாண்டிக்கெல்லாம் தமிழக பாஜகவினர் பயந்து பின்வாங்கப் போவதில்லை. பிஜேபி தலைவர் அண்ணாமலை விமர்சனம். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் அண்ணாமலை தெரிவித்திருப்பதாவது: புதுச்சேரி ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனை கைது செய்திருக்கிறது தமிழக காவல்துறை. 60 ஆண்டுகளாக தமிழ் மொழியை வியாபாரமாக்கி, தனியார் பள்ளிகளில் மட்டுமே மும்மொழிக் கொள்கையை அனுமதிக்கும் திமுகவின் இரட்டை வேடம் இன்று அம்பலப்பட்டு நிற்கிறது. திமுகவின் நாடகத்தை பொதுமக்கள் உணரத் தொடங்கியுள்ள மும்மொழிக் கொள்கைக்கு பெருமளவில் ஆதரவளிப்பதைக் கண்டு பயத்தில் நிலை தடுமாறியிருக்கிறார் முதல்வர் மு. க. ஸ்டாலின். அதன் விளைவாக ஜனநாயக ரீதியாக நடைபெறும் கையெழுத்து இயக்கத்தை தடுப்பதும், கைது செய்வதும். இந்த கைது பூச்சாண்டிக்கெல்லாம் தமிழக பாஜகவினர் பயந்து பின்வாங்கப் போவதில்லை. தமிழகத்தின் ஒவ்வொரு வீட்டிற்கும் செல்வோம். எத்தனை பேரை உங்களால் சட்டவிரோதமாக கைது செய்ய முடியும் முதலமைச்சர் அவர்களே? தேசிய கல்விக் கொள்கை, உங்கள் கட்சியில் இருக்கும் கடைக்கோடி தொண்டர்களின் குழந்தைகளுக்கும் தரமான கல்வியையும், பல மொழிகள் கற்கும் வாய்ப்பையும் அரசு பள்ளியில் இலவசமாக வழங்குகிறது. அதை ஏன் தடுக்கிறீர்கள் என்று பிஜேபி தமிழக தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.